ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்துட்டு மீன் வறுத்து வச்சுருந்தேன். அந்த மீன் வந்து கொஞ்சம் மீந்ததுனால அதை உதுத்து போட்டு நான் சூப்பராக அது புட்டு மாதிரி செஞ்சுட்டேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு வந்து மீன் வந்து வறுத்த மீன் வந்து மீந்துடுச்சு, அது வந்துட்டு இல்லை சின்ன பசங்களுக்கு வந்து எப்படி வந்து தெரியாமல் நம்ம வந்துட்டு மீனை கொடுக்கலான்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாவும் இருக்கும், ரொம்ப ஈஸி தான். ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. மீன் எல்லாத்தையும் இது மாதிரி வறுத்துட்டு நம்ம வந்து அந்த மேலே முள் இல்லாமல் நல்லா உதுத்து வச்சுக்கணும். இல்லையா உங்களுக்கு வந்து வறுத்த மீனே மீந்து இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு இது மாதிரி முள் இல்லாமல் உதுத்து வச்சுக்கோங்க. அதுதான் முக்கியம். ஏன்னா அப்புறம் சாப்பிடும்போது முள் மாட்டும். அதனால் முள் இல்லாமல் நீங்கள் உதுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வறுக்கும்போது அந்த மீனில் வந்து எண்ணெய் இருக்கும். அதனால் திட்டமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம். தாளிக்கிறதுக்கு வந்து இது மட்டும் போதும். நம்ம கடுகும் ஜீரகம் மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு வந்து பூண்டு வந்து உரித்து வச்சுக்கோங்க. இதுக்கு மெயினாக வந்து பூண்டு தான் வந்து நல்லாயிருக்கும். அதனால் பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. இந்த கடுகும் ஜீரகமும் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு தரணுன்னா பச்சை மிளகா வந்து சேர்க்காதீங்க. பெரியவங்களுக்குன்னா பச்சை மிளகா வந்து கூட சேர்த்துக்கோங்க. நான் அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து நல்லா பொடியாக நறுக்கி அதையும் வந்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகா வந்து நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. ஏன்னா நான் இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்காக ரெடி பண்ணுறதுனால வந்து பச்சை மிளகா வந்து சேர்க்கல. இது கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை. அதுவும் பச்சை மிளகா வந்து நீள்வாக்கில் வந்து கட் பண்ணி போடுங்க. குறுக்கில் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இது கூட வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள். வெங்காயம் வந்து நல்லா டீப் ஃப்ரை ஆகணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தாலே போதும். வந்ததுக்கப்புறம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நம்ம உதுத்து வச்சு அந்த மீன் எல்லாத்தையும் இது கூட வந்து சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து எந்த மீன் இருந்தாலும் பரவாயில்ல, முள் இல்லாத மீனாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இதே சங்கரா மீன், கார மீன், அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி உள்ள மீனெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம், நல்லாவே இருக்கும். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து நம்ம கிளறி விட்டுட்டே இருக்க வேண்டியதான். நீங்கள் வந்து உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வறுக்கும்போது மீனில் வந்து சேர்த்துருப்போம். அதனால் உப்பு பார்த்து லைட்டாக போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க.
உப்பு சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு டைம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். பத்து நிமிஷம் தான். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து வறுத்த மீன் தான், அதனால் வந்துட்டு ரொம்ப வேக வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. லைட்டாக வதக்கி விட்டாலே போதும். கடைசியாக வந்து இதில் வந்துட்டு ஒரே ஒரு முட்டை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து மீன் நிறையா இருந்ததுன்னா ரெண்டு முட்டையாக கூட சேர்த்துக்கோங்க. நான் கம்மியாக இருக்கிறதுனால ஒரே ஒரு முட்டை வந்து சேர்க்குறேன். ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா அப்புறம் முட்டை பொரியல் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், மீன் டேஸ்ட் வராது. அதுக்காக தான் நான் ஒன்றே ஒன்று சேர்க்குறேன். ஒரே ஒரு முட்டை சேர்த்துட்டு அதையும் நல்லா முட்டை போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஒரே ஒரு முட்டை வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக வந்துட்டு பெப்பர் தூள் வந்து தூவி நம்ம வந்து இறக்கிட வேண்டியதான். சின்ன பசங்களுக்கு கூட இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா, மீன் சாப்பிடாத குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் உதுத்து போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப அவங்க விரும்பி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதில் வந்து மீன் இருக்கிறதே அவங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. நீங்கள் ஆனால் இது மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கடைசியாக வந்து அந்த முட்டையெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கடைசியாக வந்து பெப்பர் தூள் வந்து தூவிடலாம். பெரியவங்களுக்கு செய்கிற மாதிரினா பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன பசங்களுக்கு செய்கிறதுனால பச்சை மிளகா வந்து சேர்க்கலை. அதனால் வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் காரமே கரெக்டாக இருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு. இப்போ இது லைட்டாக வதக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக நம்ம மீந்து போன அந்த வறுத்த மீன் இருந்ததில் நம்ம உதுத்து போட்டு இந்த மாதிரி ஒரு சூப்பர் டிஷ் செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.